ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க. அதாவது goat படம் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க் எல்லாமே வந்து போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்துக்கான sensar ஒர்க் எல்லாமே வந்து போயிட்டு sensar போர்டில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் sensar போர்டில் sensar போர்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி ஃபேன்ஸ், நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு டைம் வந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம். எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பத்தே நாளில் தளபதி தரிசனம் அப்படின்றது வந்து அரங்கேற போகுது. தேட்ரு எல்லாம் தெரிக்கும், தமிழ்நாடே வெடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து அரங்கேற போகுது. அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த தருணம் அப்படின்றது வந்து வந்துருச்சுங்க. goat படம் ரிலீஸ் டேட்டு இன்னும் பத்து நாளில், பத்தே நாளில் வருதப்பா, பத்தே நாளில் வருது அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கவுண்டன் ஸ்டார்ட்ரா அப்படின்ற மாதிரி கவுண்டன் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படம் வந்து sensar போர்டுக்கு வந்து போயிருக்கு. sensar போர்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய படங்க. எப்பா சாமி, கிட்டத்தட்ட மூணு மணி நேரங்க. அதாவது ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் முப்பத்தி ஒம்பது செகண்டுங்க. எப்பா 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 சாமி அப்படின்ற மாதிரி ஒரு லென்த்தியான ஒரு படங்க இது. மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட, அதாவது ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தொம்போது நிமிஷம் முப்பத்தொம்போது செகண்டில் வந்து இந்த ஒரு படம் வந்து இருக்குது அப்படின்னு sensar போர்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மூணு மணி நேரம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து திணிப்பாங்க. அந்த இடத்துலலாம் வந்து லேக் அடிக்கும். அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் பண்ணியிருக்காங்களா, இல்லை படம் ஃபுல்லாகவே சுவாரஸ்யமாக போகுதா அப்படின்றத வந்து நம்ம படம் பார்த்தா தான் தெரியும். லென்த், அதாவது ஒரு படம் அப்படின்றது வந்து லென்த்தாக போகுது அப்படின்னாலே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று அங்கங்கே கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை ச டக்குன்னு சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் லென்த்தாக இழுத்து போய் சுற்றி வளைச்சி சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து லேக் அடிக்கிற மாதிரி போர் அடிக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். பட் வெங்கட் பிரபு சாரை பொறுத்தளவு அந்த மாதிரிலாம் இருக்காது. அவரோட படைப்பு அப்படின்றது வந்து எல்லாமே பார்த்துருக்கோம். மங்காத்தாவாக இருக்கட்டும், ஆல் எல்லா படமுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிக்கஸ்ட் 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 மூவியாக தான் இருந்திருக்கு இன்ன வரைக்கும். பட் இந்த ஒரு படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மூணு மணி நேரம் அப்படின்றத வந்து அவர் நம்மளை வந்து ஜாலியாக என்டர்டெய்னராக கொண்டு போவார் அப்படின்னு நம்பி படத்துக்கு போவோம். கண்டிப்பாக அதே மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படம் சென்சாருக்கு போயிருக்கு. ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் முப்பத்தொம்போது செகண்ட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all, thank you, thank you.